அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் சரியான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பான ஒரு நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ஆகியவை வலுவாக காணப்படுகிறது. தடைப்பட்ட காரியங்களில் இருந்து வந்த தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாக இருக்கு. போட்டிகள் குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த ஆர்டர்கள் வரும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு எதிரான பிரச்சனைகள் உண்டாக்கியவர்கள் தானாக அடங்கி விடுவாங்க. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண காரியங்களில் சாதகமான ஒரு போக்கு காணப்படும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடியதாகவும் மதிப்பு கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பயணங்களின் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது நல்லது. வகுப்புல கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவதும் நல்லது. திடீர் செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணவரத்து கூடும். வாக்கு வன்மையினால லாபம் உண்டாகலாம்.
வீண் ப பயணங்களும் அலைச்சல்களும் உண்டாகும். இடமாற்றம் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் தோன்றும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வந்து நீங்கும். நேரம் தவறி உண்பதை நீங்கள் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் புதிய முதலீடு திட்டங்களில் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தி செய்வீங்க. விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்வை ஏற்படுத்தும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்படும் இருந்த குழப்பங்கள் சரியாகும். பயணங்களின் இனிமை தரக்கூடியதாகவும் சினிமா கேளிக்கை என உங்களுடைய பொழுதுபோக்குகளில் குடும்பத்துடன் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. வீடு வாடகை வசூல் திருப்திகரமாக இருக்காது. வீட்டில் நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளி வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். இதுவரை கடினமாக இருந்த காரியங்கள் கூட எளிதில் கைகூடும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தோடு குதூகூலமாக இருக்கும் போது உஷ்ணமான ஒரு காலகட்டம் நீங்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அவர்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால எதிரிகளுடைய தொல்லைகள் குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அரசு பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய தயவால பணியில அனுகூலமான எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் மகிழ்ச்சி தருவதாகவும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படக்கூடியதாகும். வரவேண்டிய பணம் தாமதமாக வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சரக்குகளை அனுப்பும்போது வாடிக்கையாளர்களை கவர்ந்து எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கக்கூடியதாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக வேலை இருக்கக்கூடியதாகவும் உத்தியோகம் காரணமாக வெளியூர் தங்க ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மனக்கவலை உண்டாகலாம். மற்றவர்களிடம் பகை ஏற்படாமல் பழகுவது நல்லது. காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் குறித்த கவலை உண்டாகும். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கலாம். மந்த நிலை மாறக்கூடியதாகவும் கவலை வருத்தம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படலாம். எல்லா முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகலாம். குடும்ப செலவுகள் கூடும். குடும்பம் பற்றிய கவலை உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல்கள் பயணங்கள் ஏற்படலாம். நேரம் தவறி உண்பதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சந்தனம் குங்குமம் கொடுத்து வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் திரிகோணம் மிக பலமாக இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திடீர் பொருளாதார வளமும் மேன்மையும் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படலாம். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மனைவி வழியில் அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மோதல்கள் அடியோடு மறையும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடியதாகவும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உன்னத ஒரு நிலையே அடையலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில அதிகார அந்தஸ்து உயர்த்தப்படும். வியாபாரிகளுக்கு செய்து வரக்கூடிய தொழிலில் சிறப்பான ஒரு பலன்கள் காணலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான உண்டான வேலைகள் இப்பொழுது ஆரம்பிக்கலாம். தொழில் நிமித்தமான சிலர் தூரதேச பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் பெறலாம். புகழ் பாராட்டு வந்து சேரும். அதிகாரிகளுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கான உண்டான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் வியாபாரிகளுக்கு செய்து வரக்கூடிய தொழிலில் சிறப்பான ஒரு பலன்களை காணலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான வேலைகளை இப்போது நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடியதாகவும் எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதால் மாணவர்கள் நல்ல ஒரு நிலைக்கு உயர்த்தப்படுவாங்க. மேல் படிப்பில் விரும்பிய பாடம் உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம், அந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாக கொண்டு வரக்கூடியதாக வகையில் அமைஞ்சிருக்கு. காரிய வெற்றி என்ற இலக்கை குறிவைத்து ஒன்றை சிந்தனையாக செயல்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.